ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 327வது நாமாவளியாக ஓம் ஜித தைத்ய மகா வஜ்ராய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி அசுரர்களை வென்ற வஜ்ராயுதத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய ஆயுதங்கள் நம்மளை காப்பதற்காக இறைவன் நமக்காக ஆயுதம் ஏந்துறார். அந்த ஆயுதம்ன்றதும் தத்துவம் தான். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விதமான தத்துவம். அப்படி அந்த முருகப்பெருமானுக்கு வேலாயுதம் பிரீத்தியானது, விசேஷமானது, எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்போ அந்த வேலானது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு அரச இலை மாதிரி அப்படியே கூராக இருக்கும். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்னு சிவபுராணத்தில் வர்ணிக்கிற மாதிரி அந்த வேலானது எப்படி இருக்குன்னா கை பிடிக்கக்கூடியது ஆழமாகவும் அதுக்கப்புறம் அகலமாகவும் அப்புறம் கூர்மையாகவும் இருக்கும். அது வேல் எல்லாத்தையும் வெல்லக்கூடியது. அது மாதிரி வஜ்ரவேலை முருகன் கையில் வச்சுருக்காராம். வஜ்ரம்னாலே உறுதியானதுன்னு நமக்கு தெரியும். அது மாதிரி அடியார்களை காப்பதற்குரிய மிகப்பெரிய வலிமையான ஆயுதமாக வஜ்ரவேலை முருகப்பெருமான் வச்சுட்டுருக்காராம். இந்த வஜ்ரவேலானது மூன்று கோணங்கள் அப்படியே முக்கோணம் நேராக சேர்ந்து இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். இந்த வஜ்ரவேலை திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியும் கையில் வச்சுருப்பார். ஒரு முகமாக இருக்கக்கூடிய முருகனை வர்ணிக்கும் பொழுது அந்த தியான ஸ்லோகத்தில் அழகாக வரும். வித்ரும பிரபமேக முகம் விபும் வஜ்ரசக்தி வரதாபயபாணிம் தேவலோக ரிபுக்னம் அவிக்னதம் யுக்ம சக்தி சகிதம் சிகிவாகனம் அப்படின்னு அவரை வர்ணிக்கும் அழகாக. 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாம்பன் சுவாமிகள் தன்னுடைய திருக்கையால் இந்த வஜ்ரவேலை பண்ணி அதுக்கு வழிபாடு பண்ணியிருக்கார். அழகாக வெள்ளியில் வஜ்ரவேல் பண்ணி அதில் விசேஷமான கிரந்த அக்ஷரங்கள், அந்த சுவாமியினுடைய பீஜ அக்ஷரங்கள்லாம் அதில் அழகாக இருக்கும். அதை அந்த மயூர வாகன சேவை சமயத்தில் அதை எடுத்து விசேஷ பூஜை பண்ணுவாள் மார்கழி மாதத்தில். அப்படி அந்த வஜ்ரவேல் அசுர சக்திகளையெல்லாம் அழிக்கக்கூடியது. அதை தாங்கிய அந்த இறைவனால் எப்பேற்பட்ட அசுர சக்திகளால் நமக்கு தொந்தரவுகள் வந்தாலும் அதையெல்லாம் அழித்து நமக்கு வெற்றியை கொடுப்பார்ன்ற அந்த அடியார்களுடைய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆயுதம் இந்த வஜ்ராயுதம். அப்படி அந்த வஜ்ர வேலாக முருகப்பெருமான் அதை கையில் தாங்கியிருக்கார். அப்படி அசுரர்களை வென்ற வஜ்ராயுதத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஜித தைத்ய மகா வஜ்ராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.